ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Royal C M Agrovet. இது நம்ம ஒரு கால்நடை தீவனம். ஸோ லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம ராயல் ஸ்டாண்டர்ட் மிக்ஸ், அதாவது கலப்பு தவிடு கலப்பு தீவனம், அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நம்ம கொண்டு வந்த ஒரு கலப்பு தவிடை பற்றின வீடியோக்கள் நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தேன், நம்ம வந்து ராயல் கோல்டு அப்படின்ற கலப்பு தீவனத்துக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு பேக்கிங் கொடுத்துருக்கோம், எதனால் அதை அப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் நம்ம வந்து ராயல் கோல்டு அப்படின்ற கலப்பு தீவனம். இதை பற்றின நிறைய வீடியோக்கள் நான் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து நிறைய என்கொயரி பண்ணுறீங்க. ஸோ நிறைய ஆர்டர்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது வந்து நான் ஏன் இதை வந்து நான் மறுபடியும் மறுபடியும் நான் மென்ஷன் பண்ணி போடுறேன்னாக்கி, இந்த ராயல் கோல்டு அப்படின்ற கலப்பு தீவனம் மெயினாக உருவாக்குறதுக்கு காரணமே வந்து நம்ம வந்து எல்லா விதமான சத்துக்களும் மாடுகளுக்கு ஒன்று சேர ஒரு நல்ல விதத்தில் ஒரு புண்ணாக்கும் சரி, ஒரு தவிடும் சரி, ஒரு சோளமாவும் சரி, கம்பும் குருணை தூசு பருப்பு வகைகளும் சரி, எல்லாமே வந்து மாட்டுக்கு ஒன்று சேர வந்து நம்ம கிடைக்கணும் அப்படின்ற ஒரு மெயின் கான்செப்ட்னால தான் நம்ம இந்த ராயல் கோல்டு கலப்பு தீவனத்தை நம்ம கொண்டு வந்தோம். இதை வந்து நம்ம இந்த பேக்கிங் மாற்றுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கி, இந்த தீவனம் வந்து அதிகப்படியான சேல்ஸில் இருக்குது. ஸோ அதனால என்னன்னாக்கி இதை தனியாக நம்ம மென்ஷன் பண்ணி காட்டணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து இந்த கலப்பு தீவனம் அப்படின்றது வந்து ராயல் கோல்டு அப்படின்ட்டு தனியாக ஒரு பேக்கிங்கில் வந்து நம்ம கொண்டு வந்தோம். ஸோ இதிலே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதில் என்னன்னாக்கி முக்கியமாக வந்து இதில் வந்து நம்ம மூணு வகையான புண்ணாக்குகள் நம்ம வந்து மெயினாக ஆட் பண்ணுறோம். அதாவது ஒரு பருத்தி புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்குன்ட்டு மூணு வகையான புண்ணாக்குகள் ப்ளஸ் தூசு, தவிடு, பொட்டு வகைகள், சோளம், கம்புன்னு சொல்லிட்டு நிறைய விதமான வந்து நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனாலே என்ன ஆகுதுன்னாக்கி மாடுகளுக்கு வந்து தேவையான சத்துக்கள் வந்து ஒன்று சேர வந்து நமக்கு கிடைக்குது. அது போக என்னன்னாக்கி நம்ம இந்த தீவனங்களை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து கை தீவனங்களோட செலவுகள் வந்து ரொம்ப குறைஞ்சிடுது. அதாவது எப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு மாடு வளர்க்குறதா இருந்தாங்கன்னா நம்ம வந்து ஒரு வெறும் குச்சி தீவனங்களை மட்டும் போட்டு யாருமே வளர்க்குறது இல்லை. அதுக்கு தவிடு போடுறாங்க, தூசு போடுறாங்க, புண்ணாக்கு போடுறாங்க, இந்த மாதிரி நிறைய கை தீவனங்கள் வந்து அள்ளி அள்ளி போடுறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களால் கை தீவனங்களோட அளவுகள் அளவுகள் கை தீவனங்களை நிச்சயமாக வேண்டான்னு ஒதுக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த தீவனத்தில் நம்மளோட கலப்புகள் வந்து அந்த அளவுக்கு ஒரு ப்ராப்பரான ரேஷியோவில் வந்து ரொம்ப தரமாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட என்கொயரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது, நிறைய சேல்ஸ் இருக்குது. இந்த ராயல் கோல்டு அப்படின்ற ஒரு கல இந்த கலப்பு தீவனத்தில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறையாமல் ஒரு நாளைக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறுவா அளவு நம்மளால் வந்து கை தீவனங்களோட இதில் வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பாலோட ஃபேட் கண்டிப்பாக கூடும். மாடுகளுக்கு எந்த ஒரு நோய் நொடிகளும் இல்லாத அளவுக்கு இது வந்து நம்ம வந்து மாடுகளை ஒரு அந்த ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு இதுலேயும் நல்ல ஒரு எப்படி சொல்கிறது நல்ல ஒரு திடமாகவும் நல்ல ஒரு உடல் வலுவாகவும் வைக்கிறதுக்கு இது ரொம்ப வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் இது வந்து எல்லா விதமான கால்நடைகளுக்கும் துணையாக இருக்குது. இது வந்து நம்ம மெயினாக வந்து என்னன்னாக்கி பால் மாடுகளுக்கு நம்ம வந்து மெயினாக இந்த தீவனம் வந்து நான் ஆல்ரெடி வந்து நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்.
கொடுக்குறோம்.
இந்த தீவனத்தில் வந்து நான் கண்டிப்பாக வந்து இதை ஊற வச்ச இதை வந்து நான் வந்து இது வரைக்கும் அப்லோட் பண்ணல. ஸோ அதையும் வந்து நான் கண்டிப்பாக வந்து இதில் நான் போடுறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நான் அந்த ஊற வச்ச வீடியோக்கள் வந்து நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குன்றது உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே இந்த தீவனம் வந்து ஏன் வாங்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் வந்து அப்படியே விட்டுருவீங்க. அந்த அளவுக்கு இந்த தீவனம் வந்து ரொம்ப நல்ல விதமாக நம்மளுக்கு கை கொடுத்துட்ருக்கு. ஸோ இதுதான் இந்த ராயல் கலப்பு தீவனம், அதாவது ராயல் கோல்டோட மெயின் கான்செப்ட். ஸோ அது இதை இதை பற்றி நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணிருக்கீங்க. அதாவது இப்போ வரக்கூடிய நம்ம நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். நிறைய பேர் வருவாங்க, என்கொயரி பண்ணுவாங்க, ஆ ஓன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து இப்போ வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ப்ராப்பர் ஜென்யூன் கஸ்டமர்ஸாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதாவது ஒரு விஷயங்கள் கேட்குறாங்கன்னா அவங்க ஏன் எதுக்குன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குறாங்க. அதை அவங்களுக்கு சொல்லும்போது உண்மையிலேயே வந்து அவங்க நிறைய பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. அதுதான் விஷயம். அதனால் வந்து நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு இதில் வந்து முழு திருப்தியாக இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். காரணம் என்னன்னாக்கி இந்த தீவனங்கள் வந்து நம்ம கொடுக்கும் தீவனங்கள் வந்து கண்டிப்பாக வந்து மாடுகளுக்கு எந்த ஒரு விதத்திலையும் தீங்கு விளைக்காமல் விளைவிக்காமல் நமக்கும் வந்து செலவுகளுக்கு குறைவாக, அதாவது அள்ளி அள்ளி போட்டு நம்ம வந்து இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறதை விடையும் குறைவாக போட்டாலும் அதுக்குள்ள திருப்தி நமக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ராயல் கோல்டு கலப்பு தீவனத்தை நம்ம மெயினாக உருவாக்கியிருக்கோம். ஸோ இதை பற்றி மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம Royal Uzhavan அப்படின்ற பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக அதில் கொடுக்குற வீடியோக்கள் பாருங்கள். ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பிடித்த விதமாக தான் இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறோம். ஏதாவது தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணி என்கொயரி பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பற்றின எல்லா இன்னும் மே மேலும் வேறு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னாக்கி நம்ம கண்டினியூவாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதிலே வந்து தேவையான டீட்டெயில்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு தேவையா என்ன டேரெக்டாகவே வந்து கால் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் கால் பண்ணி இந்த தீவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Thank you.